بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: قال تزرعون 7 سنين دأبا. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திலே வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்தினுடைய வசதியை, வாழ்வதற்கு தேவையான மிக முக்கியமான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு வாழ்வாதாரத்தை தேடுவதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இபாதத் என்ற ரீதியிலே அல்லாஹ் பேசுகிறான். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ர் தேசத்திலே ஏற்பட்ட அந்த வறுமையை எப்பொழுதுமே இஸ்லாம் ஆதரிப்பதில்லை. வறுமைக்கு நேர் எதிரான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். வறுமை என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே வறுமை என்பதை அது யூதர்களுக்கான அதாப் என்பதாக திருக்குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ செய்வார்கள், யா அல்லாஹ் என்னை ஏழ்மையில் இருந்தும், அதாவது வறுமையில் இருந்தும், குஃப்ரில் இருந்தும் என்னை நீ பாதுகாத்து விடு. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வல் குஃப்ரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ செய்வார். எனவே குஃபுர் என்பது, அந்த வறுமை என்பது, ஃபக்ர் என்று சொல்லக்கூடிய வறுமை என்பது கிட்டத்தட்ட அது குஃபுரிலே கொண்டு போய் சேர்த்துவிடும். வறுமையிலே இருக்கக்கூடியவர்களுடைய இபாதத்திலே ஒரு ஆழமான சிந்தனை, இபாதத்திலே ஒரு ஈர்ப்பு என்பது இருக்காது. வறுமையோடு இருக்கக்கூடிய ஒருவரிடத்திலே ஈமானிலே சரியான ஒரு அசைக்க முடியாத ஈமானிலே ஒரு பக்குவம் என்பது இருக்காது. காரணம், அவர் தக்பீர் கட்டி நிற்கிற பொழுது அவருடைய வறுமையான சூழ்நிலை அவர்களுக்கு நினைவுக்கு வரும். எனவே வறுமை என்பதை இஸ்லாம் எப்பொழுதும் அங்கீகரிக்கவில்லை. வறுமைக்கு நேர் எதிரான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தினுடைய வசதிகளை ஹலாலான முறையில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். உலகத்திலே இருந்த வறுமையை போக்குவதற்காக வேண்டி இஸ்லாம் புரட்சிகரமான திட்டங்களை கையில் எடுத்தது. வறுமையை நீக்குவதற்காக வேண்டி, வறுமை என்பது இந்த சமுதாயத்தில் இருந்து எடுபட்டு போய்விட வேண்டும் என்பதற்காக வேண்டி புரட்சிகரமான நிறைய திட்டங்களை இஸ்லாம் ஏற்படுத்தியது. முதலாவதாக வறுமையை ஒழிப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய ஏழ்மையானவர்கள் எளிமையோடு வாழலாம், அது வேற விஷயம். வறுமையோடு வாழ்வது என்பது மிகப்பெரிய அதாப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வறுமையை ஒழிப்பதற்காக வேண்டி புரட்சிகரமான திட்டங்களை கையில் எடுத்தார்கள். அதுல முதலாவது திட்டம் என்ன தெரியுமா? நீங்கள் ஏதாவது பாவங்கள் செய்துவிட்டால் நீங்கள் ஏழைகளுக்கு நீங்கள் கஃபாராவாக, அதனுடைய தண்ட பரிகாரமாக நீங்கள் செய்த பாவங்களுக்காக வேண்டி ஏழைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். வறுமை ஒழிப்பிற்கான மிகப்பெரிய புரட்சிகரமான திட்டம் முதலிலே இதுதான். உதாரணமாக நீங்கள் சத்தியம் செய்துவிட்டால் அந்த சத்தியத்தை முறிப்பதற்கு இதாம் அஷரத்தி மசாக்கீன், 10 ஏழைகளுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுங்கள். அதே போன்று ரமதானுடைய நோன்பு காலத்தில் நீங்கள் நோன்புடைய நேரத்திலே நீங்கள் நோன்பை வேண்டும் என்றே முறித்து விட்டால் அதற்கு கஃபாராவாக 60 நோன்பு வையுங்கள் அல்லது 60 ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்கள். அதே போன்று தன்னுடைய மனைவியை தாய்க்கு ஒப்பாக ஒருவர் சொல்லிவிட்டால் என்ன கஃபாரா? 60 ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கும். இப்படி வறுமை ஒழிப்பிற்காக வேண்டி இஸ்லாம் ஏற்படுத்திய முதல் புரட்சிகரமான திட்டம். உலகத்திலே பொருளாதாரத்தை சம்பாதிப்பதை இஸ்லாம் இபாதத் என்று சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் மனைவி மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி, மனைவி மக்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி ஹலாலான முறையிலே அவர் சம்பாதிப்பதற்காக வேண்டி வெளியே சென்று திரும்பவும் தன்னுடைய வீட்டுக்கு வருகிற பொழுது பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நிலையிலே வருகிறார் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாத்திரமல்ல, அந்த ஹலாலான முறையில் சம்பாத்தியம் செய்வதற்காக வேண்டி அவர் சென்ற வழியிலே அவர் மரணித்து விட்டாரேயானால் அந்த வீட்டிலிருந்து அவர் கிளம்பி சென்ற தூரத்தின் அளவிற்கு சொர்க்கத்திலே அல்லாஹு தாலா அவர்களுக்கான இருப்பிடத்தை விசாலமாக்கி தருவான் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபில் இருக்கிறது. ஒரு சஹாபியினுடைய மையத் கொண்டு வரப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க, இவர் எந்த ஊர்க்காரர் என்பதாக விசாரிக்கிறாங்க. விசாரித்த போது சஹாபா பெருமக்கள் மதீனாவாசி தான் என்பதாக சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்தோ பரிதாபம், இவர் வெளியூரில் எதிலாவது வெளியூர்காரராக இருந்திருக்க வேண்டுமே, அல்லது இவர் வெளியூரிலே மரணித்திருக்க வேண்டுமே என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் என்ன தெரியுமா? அவர் மனைவி மக்களுக்காக வேண்டி சம்பாதிப்பதற்காக வேண்டி வெளிக்கிளம்பி சென்றிருந்த நேரத்திலே அவருக்கு மௌத் மரணம் ஏற்பட்டிருந்தால் அது மிகப்பெரிய பாக்கியம் என்பதாக சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாத்திரமல்ல, திடகாத்திரமான ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து செல்கிறார். சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, இவர் இருக்கக்கூடிய இந்த திடகாத்திரமான வாலிபமான இந்த பருவத்தில் போர்க்களங்களுக்கு ஃபீ சபீல், போர்க்களங்களுக்கு வந்தால் எவ்வளவு சிறப்பா இருக்கும், ஃபீ சபீல்ல வந்தால் இவர் எவ்வளவு சிறப்பா இருக்கும் என்பதாக சஹாபாக்கள்லாம் சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் ஃபீ சபீலிலே தான் இருக்கிறார், அவர் மனைவி மக்களுக்காக வேண்டி சம்பாதிக்கிறார். எனவே மனைவி மக்களுக்காக வேண்டி சம்பாதிப்பது, ஹலாலான முறையில் சம்பாதிப்பது என்பது அல்லாஹ்விடத்திலே இபாதத்திற்கு சமமானது, அல்லாஹ்விடத்திலே வணக்கம் செய்வதற்கு சமமானது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இஸ்லாமிய மார்க்கத்தின் வழியாக அந்த வறுமையை எல்லா மக்களும் வறுமையில் இருந்து நீங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி முதலாவது புரட்சிகரமான திட்டமாக அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் கஃபாரா, ஏதாவது பாவங்கள் செய்து விட்டால் அதற்கு பரிகாரமாக ஏழைக்கு சதக்கா கொடுங்க, குர்பானி கொடுங்க, அதுல ஏழைகளுக்கு ஒரு பங்கு வைங்க, சதக்கத்துல் ஃபித்ர் கொடுங்க, ஃபித்ர் நோன்பு பெருநாளுடைய அன்னைக்கு ஃபித்ரா கொடுங்க. இப்படியெல்லாம் சொல்லப்பட்டதற்கான காரணம் வறுமை இந்த சமுதாயத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நோக்கம்.
இரண்டாவது, வறுமை ஒழிப்பிற்கான மிகப்பெரிய புரட்சிகரமான திட்டம் எல்லோரும் சம்பாதிக்க வேண்டும் என்பதை, சம்பாத்தியத்தை ஊக்கப்படுத்தினார்கள். சம்பாத்தியத்தை ஊக்கப்படுத்தினார்கள். அதற்கு முறை ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எல்லாம் அவர்கள் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா தங்கம் வெள்ளியை வானத்திலிருந்து கொட்டுவதில்லை, காசு பணங்களை பூமியிலிருந்து விளைவிக்க செய்வதும் இல்லை. நீங்க என்ன செய்யுங்க? ஃபன்தஷிரு ஃபில் அர்தி, ஹலாலான முறையில் நீங்கள் அனைவரும் சம்பாத்தியம் செய்யுங்கள், அல்லாஹ் தஆலா அதிலே உங்களுக்கான பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் என்பதாக சொன்னார். இரண்டாவது, அனைவர்களும் சம்பாத்தியம் செய்வது. வறுமையை ஒழிப்பதற்காக வேண்டி இஸ்லாம் கொண்டு வந்த மூன்றாவது புரட்சிகரமான திட்டம் தான் ஜகாத் என்று சொல்லக்கூடிய விஷயம். எனவே நாம் வறுமையை ஒழிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்ய வேண்டும். ஹலாலான முறையிலே நாம் நம்முடைய உழைப்பை, சம்பாத்தியத்தை ஹலாலான முறையிலே ஆக்கி வைத்து அல்லாஹ்விடத்திலே அதிலே பரக்கத்திற்காக வேண்டி நாம் துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் செய்வதற்காக வேண்டி யமன் தேசத்திற்கு போனார்கள், சிரியாவிற்கு போனார்கள். சஹாபா பெருமக்கள் எல்லாம் வியாபாரத்திற்கு சென்றால் வாரக்கணக்கிலே, மாசக்கணக்கிலே, வருடக்கணக்கிலே வியாபாரத்திற்கு சென்று சம்பாத்தியம் செய்துவிட்டு வருவார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் நம்முடைய சம்பாத்தியத்தில் ஹலாலான முறைகளை தேடி அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கும், வறுமையிலே உள்ளவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவிற்கு அவர்களுடைய அந்த வறுமையை போக்குவதற்கான முயற்சியும் செய்யக்கூடிய அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெற்ற அல்லாஹ்வினுடைய பிரியத்தை பெற்றுக்கொண்ட நல்லடியார்கள் கூட்டத்திலே அல்லாஹ் தஆலா நம்மையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக.